வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 22 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. இந்த மகிழ்ச்சியான தகவலுடன் உங்களுக்கு மழை எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை தென்னிந்தியாவில் எப்படி இருக்க போகிறது வரக்கூடிய நாட்களில், இன்றையிலிருந்து தீவிர தென்மேற்கு பருவமழை உங்களுக்கான மழைப்பொழிவு இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். முதல்ல வானிலை அமைப்பு. மே மாதம் 30, 31 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கினாலும் மகாராஷ்டிரா வரைக்கும், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வேகமாக முன்னேறி ஒடிசா, சத்தீஸ்கர் பகுதி மற்றும் ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு கூட எட்ட முடியாத அளவிற்கு அங்கே எதிர் சுழற்சி நீடித்து கொண்டிருந்த காரணத்தினால எப்பொழுதுமே ஒரு நிகழ்விற்கு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் அமைப்பு வங்கக்கடலோட வடக்கு பகுதி, ஒடிசா அல்லது வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவானாதான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இல்லை ஒரு நிகழ்வு உருவாகி அது அப்படியே முன்னேற்றம் அடைந்து வடக்கு நோக்கி போகணும். வங்கக்கடல்லையோ அரபிக்கடல்லையோ எந்தவித நிகழ்வும் இல்லாத காரணத்தினால தென்மேற்கு பருவமழை ஒரு இடிமழை பொழிவாக, கோடை இடிமழை பொழிவாக வளிமண்டல சுழற்சி காரணமாக பெய்து கொண்டே சென்றது, முன்னேறி சென்றது. இன்றைய நிலையில் தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட் பகுதியில் நீடித்து கொண்டிருந்த அந்த எதிர் சுழற்சி விலகியது. இனிமேல் ஒடிசா, சத்தீஸ்கருக்கு நேற்றைக்கே தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கிற நிலையில் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசத்தின் பகுதிகளெல்லாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. அந்த இடத்துல குறைந்த அழுத்த கீழடுக்கு சுழற்சி உருவாக போகிறது தரைப்பகுதிகளுக்கு மேலே. இந்த வட இந்திய நிலப்பகுதி மேல் நீடிக்கக்கூடிய இந்த குறைந்த அழுத்த காற்று சுழற்சியும் வங்கக்கடலில், அதாவது வடக்கு வட கிழக்கு பகுதி வங்கதேசம் மற்றும் மியான்மர் கரையோரமாக அந்தமானுக்கு வடக்கு பகுதியில் வங்கக்கடலுக்கு மேலே நீடித்து கொண்டிருக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியும் கேரளா, கர்நாடகா கரையோரமாக நீண்டு நீண்டு நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியும் தீவிரமடைந்திருக்கிறது. கேரளா, கர்நாடகா கரையோரம் நீடித்து கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி கீழிறங்கி வந்து சுமார் 900 மீட்டர் உயரம் வரைக்கும் இறங்கி வந்து விட்டது. 3100 மீட்டர் உயரத்தில் இருந்தது இறங்கி வந்து விட்டது. ஆகையினால தென்மேற்கு பருவமழை தீவிரத்திற்கும் நீராவி காற்றை கொண்டு வந்து கேரளா, கர்நாடகாவிலே குவிப்பதற்கும் சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இதை கட்டுப்படுத்தும் அமைப்பாக ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவில் முதல் ஒரு வாரத்திற்கு குவிக்கவும், பிறகு அது மகாராஷ்டிரா, கோவாவுக்கு குவிக்கவும் இந்த காற்று சுழற்சி அமைப்பை ஏற்படுத்தும். அதே போல் தமிழ்நாட்டின் ஊடாக தென்மேற்கு பருவக்காற்று பயணித்து வங்கக்கடலோட வடகிழக்கு பகுதிக்கு பயணித்து தொடர்ந்து வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்கும் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமாகவும், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு வழக்கமாக தினசரி பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடரவும், பகலில் இருந்த கடுமையான வெயில் என்பது தீவிரம் குறையவும், கேரளா, கர்நாடகாவிலே கனமழை பொழியவும், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது காவிரி அணைகள், கர்நாடகாவின் காவிரி அணைகளுக்கான நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி மாவட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், வால்பாறை உள்ளிட்ட கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், சோலையாறு உள்ளிட்ட பகுதிகள், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை மற்றும் தேனி, அதாவது திருப்பூர் மாவட்ட தெற்கு, கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு மற்றும் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. நேற்றே கோயம்புத்தூர் மாவட்டம் அப்பாஜி கவுண்டன்பதி, அதாவது பாலக்காட்டு கணவாயில் நுழைந்த சாரல் லேசாக கொடுத்திருக்கும். கடுமையான ஒரு மேகமூட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வானிலையை இனிமேல் ஏற்படுத்தும். ஏற்கனவே கேரளாவில் மழை தொடங்கி பொழிந்து வருகிற காரணத்தினால கேரளாவிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்ந்த காற்றாக, அதாவது மிகவும் குறைந்த வெப்பநிலை கொண்ட இதமான ஒரு வானிலை, குளிர்ந்த காற்றாக மேற்கு காற்று இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி முதல் திருப்பதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது நீலகிரி, ஈரோடு, சேலம் மாவட்டத்தின் மேட்டூர் கொளத்தூர் பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி, இந்த பகுதியில் கர்நாடகாவிலிருந்து மைசூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய, அதாவது வயநாடு, குடகு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று மைசூர் வழியாக வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு குளிர்ந்த சீதோஷ்ண நிலை ஏற்படுத்தப் போகிறது. அதாவது நேற்றை விட வெயில் இன்றைக்கு குறைந்துரும், இன்றைய விட நாளை வெயில் நல்லா குறைந்துரும். தமிழ்நாட்டில் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேலே ஒரு இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு மேகமூட்ட வானிலையை ஏற்படுத்தும். இதனால் வெயில் என்பது இனிமேல் இருக்காது.
இருந்தால் புழுக்கம் இருக்கும், அதுவும் பெரிதாக பரவலாக இருக்காது. காற்று பகுதி வழியாக வரக்கூடிய காற்று குளிர்ந்த சீதோஷ்ண நிலையை கொடுக்கும். இன்றிலிருந்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற நிலையில் நேற்றைக்கே சென்னைக்கு மழை தான். கடந்த 15 நாட்களாக சென்னைக்கு மழை பொழிந்து கொண்டு தாங்க இருக்கிறது. தினசரி மழை. நேற்றைக்கு கூட தாம்பரமெல்லாம் கனமழை. ஆக இன்றைக்கும் மழை உண்டு. சென்னைக்கு மழை இல்லாத நாள் உடனடியாக அறிவிப்பதற்கு தெரியவில்லை. என்னென்னா தினசரி மழை இருக்குது. குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழை முதல் லேசான மிதமான மழை வரைக்கும், ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவு வரைக்கும் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரை தீவிரமாக இருக்கும். அதாவது 22, 22ஆம் தேதி தொடக்கம், 23, 24, 25 மையமாக வைத்து தீவிரமடையும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 23, 24 மையமாக வைத்து 22, 23, 24, 25 தேதியில் இருக்கும்னு சொன்ன நிலையில் 26ஆம் தேதி 27ஆம் தேதி கூட தீவிரமாக, அதாவது தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கேரளா கர்நாடகாவில் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழையும், அடுத்த காற்று சுழற்சியின் காரணமாக 30ஆம் தேதியிலிருந்து ஜூலை 1 அடுத்த சுற்றின் மழைப்பொழிவும், ஜூன் இறுதி வாரம் மற்றும் ஜூலை முதல் வாரத்தில் கேரளா கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டின் காற்று பகுதிகளுக்கு சாரல் மழைப்பொழிவையும், மலைப்பகுதிகளுக்கு அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவையும், குறிப்பாக வால்பாறை, நீலகிரி, கன்னியாகுமரிக்கு ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் மைசூரு மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை பெங்களூருக்கும் சாரல் எட்டும். அப்படியே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும்பொழுது வெப்பசலன மழைப்பொழிவாக, காற்று சுழற்சி இணைந்த மழைப்பொழிவாக, தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சி இணைந்த மழைப்பொழிவாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பெரிய அளவிலே பரவலாக கொட்டு மழை இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டில் இதமான வெப்பநிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் கூடுதல் பரப்பிலே வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் இருக்கும். தமிழ்நாட்டின் மலை மறைக்கக்கூடிய, காற்றை மறைக்கக்கூடிய பகுதியாகும் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது ஈரோடு மாவட்ட பகுதி, சேலம் மாவட்ட பகுதி, தருமபுரி மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அதே போல் வட உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கலுக்கு கூட, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை, மேகமூட்ட வானிலை, இந்த மாதிரியான வானிலை தான் வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அனல் காற்று, வெயில் இனிமேலாம் பெரிதாக இருக்க வாய்ப்பே இல்லை. தென்மேற்கு பருவமழை அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரமாக பொழியும் பொழுது கணவாய் பகுதிகள் வழியாக நுழையக்கூடிய அந்த சாரல், அதாவது அப்பாஜி பண்ட் கவுண்டர் பகுதியில் நுழையக்கூடிய சாரல் தாராபுரம் வரைக்கும் ஒரு சில முறை சாரல் எட்டும். ஆனால் அடிக்கடி அடிக்கடி முக்கோணம் மற்றும் உடுமலைப்பேட்டை வரைக்கும் எட்டும். முக்கோணம் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு வலுவான சாரல் அடிக்கடி எட்டும். நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் ஒரு வலுவான சாரல் எட்டும், அவ்வப்பொழுது எட்டும். கிணத்துக்கடவு ஒத்தக்கால் மண்டபத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை காத்திருக்கிறது. கோயமுத்தூர் மாநகரம் ஊட்டி ஆகிவிடும், அந்த அளவிற்கு குளிர்ந்த சீதோஷனில் இருக்கும். அட்டப்பாடி பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை அது வெள்ளியங்கிரி மற்றும் சிறுவாணி பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கு சாரல் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மிதமான மழைப்பொழிவையும், காற்று பகுதியில் ஒரு சற்று காற்று நுழையும் பகுதி கணவாய் பகுதிகளில் சற்று கனமான மழைப்பொழிவையும், அப்பாஜி கவுண்டர் பகுதியில் கனமழை பொழிவையும், பொள்ளாச்சி மேற்கு மீனாட்சிபுரம் போன்ற பகுதிகளில் ஆனைமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சற்று கனமழை முதல் கனமழை பொழிவையும், வால்பாறை மற்றும் நீலகிரிக்கு மிக கனமழை பொழிவையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவையும் நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிக கனமழை பொழிவையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடலூர், பந்தலூர், மசினகுடி பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மற்றும் அவலாஞ்சி பகுதிகளுக்கு அப்படியே பில்லூர் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் நிலையில் மழைப்பொழிவு இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாகவே மழை இருக்கும். கன்னியாகுமரி மாவட்ட மழை அது திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதிக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தோட திசையன்விளை வரைக்கும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் சாரல் எட்டும். ஆரல்வாய் மொழி வரக்கூடிய அந்த சாரல் அப்படியே பணகுடி வரைக்கும் கூட எட்டலாம். திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் வரக்கூடியது அப்படியே திருநெல்வேலிக்கு ஒரு ஒரு முறை சாரலை கொடுக்கலாம். கண்டிப்பாக மேற்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். திருநெல்வேலி தென்காசியில் குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஓரிரு நாள் தடை விதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக 4 நாட்களுக்கு கனமழை இருக்கிற காரணத்தினால இதில் 3 நாட்களுக்கு தடை விதிக்கும் அளவிற்கும் பிற நாட்கள் கூடுதல் நீர் வரத்தும் இருக்கும் குற்றாலத்தில். அதே போல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தேனி மாவட்டத்தில் பரவலான சாரல் மழை இருக்கும். கொடைக்கானல் மலையில் பரவலான சாரல் இருக்கும். அதே போல் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் பகுதி மற்றும் ஆழியார் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நல்ல மழை இருக்கும். அறவே இல்லாத நீர்வரத்து சற்று நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் வானிலை அமையும். 23, 24ஆம் தேதியை மையமாக வைத்தான் இந்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். இன்றைக்கு லேசான சாரலும் தமிழ்நாட்டில் இதமான வெப்பமும் இருந்தாலும் நாளை கூடுதல் சாரலும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழையும் இருக்கும். வங்கக்கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம் கூட அவ்வப்பொழுது வந்து மாலை இரவில் மழைப்பொழிவை நாளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக எந்த மாவட்டத்திற்கும் ஒரு வறட்சி என்பது இருக்காது. கண்டிப்பாக ஒரு மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை என்று ஒரு இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டிருக்கூடிய வானிலையாக வரக்கூடிய நாட்கள் தெரிகிறது. ஆக இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய நிலையில் அணைகளுக்கு அதிக நீர்வரத்தை கொடுத்து நிரப்பாவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை பொழியும் என்ற நம்பிக்கை இருக்கும். அதாவது கடந்த மே மாதத்தில், ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெய்த மழை பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளில் வறண்டிருந்த தென்னைகளை காப்பாற்றும் அளவிற்கு, காய்ந்திருந்த தென்னைகளை காப்பாற்றும் அளவிற்கு, நிலத்தடியிலிருந்து ஓரளவிற்கு நீர் வரத்தை கொடுக்கும் அளவிற்கு மழை பொழிந்திருந்த நிலையில் மீண்டும் மழை பொய்த்து விடுமோ என்ற அச்சம் இருந்த விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் மழை இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. 23, 24 சற்று நல்ல ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் 25 கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் 26 வரை, 27ஆம் தேதி வரைக்கும் இந்த சாரல் மழைப்பொழிவு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதிகளுக்கு ஓரிரு நாள் இடைவெளி விட்டு அடுத்த சுற்று மழைப்பொழிவு ஜூலை 1 தொடங்கி 5ஆம் தேதி 6ஆம் தேதி வரை நீடிக்கும். ஜூலை முதல் வாரத்துக்கு பிறகு இரண்டாவது வாரத்தில் ஒரு இடைவெளி கொடுத்து அது வட இந்திய நிலப்பகுதிகளில் பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும். அது முன்னேறிய பிறகு ஜூலை 15 மீண்டும் தீவிர தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் செப்டம்பரில் இருக்குது. ஆகஸ்டில் கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு அமைப்பெல்லாம் ஏற்பட போகிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக ஆற்று பாசனத்திற்கு, குறுவை பாசனத்திற்கு, குறுவை சாகுபடிக்கு உடனடியாக தண்ணீர் கிடைக்காவிட்டாலும் ஒருபோக சாகுபடிக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் நல்ல மழைப்பொழிவையும், தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவையும் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அந்த மழை நம்பிக்கை கொடுக்கும் மழை இன்றிலிருந்து தொடங்கி இருக்கிறது. அவ்வப்பொழுது தீவிரமாகவும் அவ்வப்பொழுது தீவிரம் இல்லாமலும் மாறி மாறி வானிலையை ஜூலை 15 வரை கொடுத்தாலும் ஜூலை 15க்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வானிலை, திட்டமிட்ட விவசாயத்திற்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாதத்திலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.